2024 தொட்டதெல்லாம் யாருக்கு பொன்னாகும்? புத்தாண்டு இன்னும் சில வாரங்களில் பிறக்கப் போகிறது. கடந்த ஆண்டு பலருக்கும் வேலை போனது. கொத்து கொத்தாக வேலையை பறிகொடுத்தனர். இந்த புத்தாண்டில் நல்ல வேலை கிடைக்குமா? வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருமா என்று ரிஷபராசியில் பிறந்தவர்கள் யோசிக்க தொடங்கியுள்ளனர். 2024ஆம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். சுக்கிரன் என்றாலே ஆடம்பரம், சுகம், சந்தோஷம்தான். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான நிலையில் பயணம் செய்யும் போது புத்தாண்டு பிறக்கிறது. உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமான சனி பகவான் 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பயணம் செய்கிறார். பொருளாதார ரீதியாக மேன்மை, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம், வேலையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்த உயர்வுகள் அனைத்தையும் பெற முடியும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலும் ஜென்ம ராசியிலும் குரு பகவான் 2024ஆம் ஆண்டில் பயணம் செய்வதால் பயண விஷயங்களில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதி கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக நல்லது. அதிக முதலீடு கொண்ட செயல்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் செயல்படுவது நல்லது. லாபஸ்தானத்தில் ராகுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பயணம் செய்ய போவதால் உங்களுக்கு இந்த ஆண்டு பணவரவு அதிகமாகவே இருக்கும். எதிர்பாராத இடத்தில் இருந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். கேது 5ஆம் வீட்டில் பயணம் செய்வதால் உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலமாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. சிலருக்கு வயிறு பாதிப்புகள், அலர்ஜி பிரச்சனையால் வீண் மருத்துவ செலவுகள் உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகளால் மன சஞ்சலங்கள் ஏற்படும். பேச்சை குறைப்பது நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோக பணிகளில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய தொழில்நுட்பத்துறையில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த சில ஆர்வமின்மை சூழல் மறையும். சீருடை பணிகளில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. நுட்பமான பேச்சுகளின் மூலம் மதிப்பு மேம்படும். உத்தியோகத்தில் செய்யும் முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் சிறு அனுபவத்திற்கு பின்பு கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான வேலைவாய்ப்புகள் அமையும். வியாபாரிகள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். முயற்சிகளை அதிகப்படுத்துவதன் மூலம் லாபம் அதிகரிக்கும்.
மனசாட்சியின் அடிப்படையில் வியாபாரத்தை நடத்தவும். கைபேசி மற்றும் புதிய தொழில்நுட்பம் சார்ந்த பொருட்கள் மீதான முதலீடுகள் மேம்படும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சில ஒப்பந்த வியாபாரங்கள் கைகூடும். கனிம வளம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். கலைஞர்களுக்கு கலைத்துறையில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வித்தியாசமான குரல் பயிற்சிகளில் ஆர்வம் ஏற்படும். சமூகம் மீதான கண்ணோட்டத்தில் மாற்றம் உண்டாகும். அரசு வகையில் மதிப்பும் மரியாதையும் மேம்படும். இசைத்துறையில் சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ஓவியம் மற்றும் இலக்கியம் சார்ந்த பணிகளில் தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அரசியல்வாதிகள், சமூகம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் மேம்படும். நுட்பமான சில சிந்தனைகளின் மூலம் விருப்பமானதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குடும்பத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். சஞ்சலமான சிந்தனைகள் மனதில் மேம்படும். எதிர்பார்த்திருந்த சில பொறுப்புகள் கிடைக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபட சிந்தனைகளில் தெளிவும் மனதளவில் புத்துணர்ச்சியும் உண்டாகும்.